காவேரி ஆறு கடல் போல் காட்சியளிக்குது பாருங்க. தண்ணிலாம் வற்றிட்டே வருது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வற்றிட்டே வருது. மீன் பிடிக்க வந்து மீனே கிடைக்கல எங்களுக்கு. இதா காவேரி ஆறு பேரேஜ் பாலம் தெரிகிறது. பாலம் இதோ ஃபுல்லாக காவேரி தான் ஃபுல்லாக. இங்கெல்லாம் நீர் காக்கா உட்காந்துருக்குது ஃபுல்லாக. இந்த பக்கம் காடு பாருங்க, காடு. தண்ணி கண்ணாடி மாதிரி போகுது, ஃபுல்லாக தண்ணி. இந்தா ஒன்று ஒரு காக்கா ஒன்று பறந்து போகுது. ஃபுல்லாக காடு. இந்த பக்கமும் காடு தான் ஃபுல்லாக. இங்கெல்லாம் சேராக இருக்குது. சேறு சேறு சகதி, சேறு சகதி காடு. இந்த பக்கமும் காடு.
இந்த கட்டையை தூக்கிட்டு போலாமா?
அதே இதுக்கு அது ஆகாது இந்த கட்டையெல்லாம்.
அது எதுக்கு போட்டிருக்காங்க?
இந்த பக்கமெல்லாம் தண்ணி ஓடுது.
அது எதுக்கு போட்டிருக்காங்க கட்டை?
ஆற்றுல அடிச்சுட்டு வந்திருக்குது. எதுக்கு உங்கள் வீட்டில் இருந்து கொண்டு வந்து போட்டீங்க? என்ன கேள்வி?
எதுக்கு போட்டிருக்காங்க நான் சொல்லிட்டா?
ம்.
இது அந்த கேரட்டு தூள் போடுவாங்கல்ல, அது உடஞ்சி வந்து
ம். ம், இப்போ தெரிஞ்சுக்கிட்டே அப்புறம் கேட்குறேன். ம். ஆ, முள் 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 முள். அந்த பக்கமெல்லாம் வாழைக்காடு.
போலாமா?
போகலாம். தென்னை மரம், மரம் நிழலுக்கு சூப்பராக இருக்குது.
கட்டி நல்லா இருக்கு. வீடியோ ஓடுது. மாடு மாடு மாடு.
இந்த பக்கம் வாழைக்காடு. வாழைக்காடு வாழைக்காடு ஃபுல்லாக வாழைக்காடு தான். மணி தெரியல, எத்தனை மணின்னு தெரியல. வாழைக்காடு.
இதுல பிச்சு என்ன நல்லா கூர்மையான இலையா வரும். அது போகிறது கொஞ்சம் கூர்மையாக இருக்கும். பிச்சு
ம்.
பச்சை இலையா வரும்.
ம்.
பழுத்த இலை வரும்.
ம்.
நல்லா மினு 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 மினுன்னு இருக்கும்.
ம்.
லேஸ் பச்சையாக வரும் எனக்கு. ம்.
எனக்கு மட்டும் வேணும். எனக்குள்ள காலம் இருக்கிற மக்களே, நம்மளுக்கு கிடைக்காது. நம்மளுக்கு கிடைக்கலாமா போவோம்.
மீன் பிடிக்க வந்து மீனே கிடைக்கல. ம். எது வழி மாறிட்டோமா? வாடா.
இப்படி வா.
இதில் போகுது பாடுற வழி.
இப்படி வேணாம்.
இதில் போய் ஏறிக்கலாம்டா, வாடா. நேர் வழி தான். தண்ணி இல்லை இல்லை, வா.
ஓட்ட முடியாது. கை கால் காற்று. பண்ண முடியாது. ஓட்ட முடியாது. பட்டையா ஓட்டணும். நான் என்ன ஒன்று
வா. வாழைலாம் இருக்கிறாங்க.
எப்படி தண்ணி குடிக்கிறாங்க?
ம்.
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 முயல்.
முயல்லாம் இல்லை, வாழைலாம் இருக்கிறாங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டு வா.